நேரம் சொல்லிட்டு தானடா மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டு இருக்க, முடியாது புடுங்கின்னு.
முடியாதுடா, போடா. முடியாது, போடா.
ஏரியாவை கிளீனா வச்சுக்க முடியலன்னா
முடியாதுடா, முடியாது.
முடியாதுடா, முடியாதுடா.
ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க.
சொல்றதுக்கு என்ன விஷயம்?
நீ யாரா புடிச்சு சொல்றீங்க?
அவங்கள சொல்லு. ஏய், முடியாதுடா,
வார்டை உங்களால கவனிச்சுக்க முடியல, முடியலன்னா
டேய், உனக்கு நேரம் போயிரு.
ரிசைன் பண்ண முடியாது.
கிளம்பிருங்க.
போடா, முடியாதுடா,
டேய் நீ வாங்க.
வார்டை கிளீனா வச்சுக்க
நீ புடுங்கு,
முடியாதுடா.
முடியல, ஓகே நான் பாத்துக்கிறேன்.
நீ போ.
ஏய், போடா, நீ போய் பாத்துக்கடா.
அப்புறம் எதுக்கு வந்து இங்க கத்திட்டு இருக்கீங்க?
கோவை மாவட்டம் Mettupalayam த்தில் தூய்மை பணி மேற்கொள்ளாமல் இருப்பது பற்றி புகார் தெரிவித்த வாலிபருக்கும் காங்கிரஸ் பெண் கவுன்சிலருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது கவுன்சிலரின் கணவர் தாக்கியதில் அந்த வாலிபரின் கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான வீடியோ தற்போது வலைதளங்களில் பரவி வருகிறது. கோவை மாவட்டத்தில் Mettupalayam நகராட்சி உள்ளது. இந்த நகராட்சியில் மொத்தம் முப்பத்தி மூன்று வார்டுகள் உள்ளன. இந்த நகராட்சியில் இருபத்தி மூன்றாவது வார்டு கவுன்சிலராக இருப்பவர்தான் கவிதா. இவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர். இந்நிலையில்தான் கவிதாவின் வார்டில் சில இடங்களில் சரிவர தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் தெருக்கள் சுத்தமின்றி குப்பையாக காட்சியளித்துள்ளது. இத்தகைய சூழலில்தான் வாலிபர் ஒருவர் வார்டில் தூய்மை பணி மேற்கொள்ளாமல் இருப்பது பற்றி கவுன்சிலர் கவிதாவிடம் புகார் செய்தார். அப்போது அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே திடீரென்று வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் இந்த வாக்குவாதம் முற்றி எல்லை மீறி போனது. அதாவது ஏரியாவை சுத்தமாக வைக்க வேண்டும், அதற்கு தூய்மை பணி செய்ய வேண்டும் என வாலிபர் கூறுகிறார். அதற்கு கவுன்சிலர் கவிதா அப்படியெல்லாம் செய்ய முடியாது என்கிறார். அப்போது அந்த வாலிபர் வார்டை சுத்தமாக வைக்க முடியாவிட்டால் கவுன்சிலர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு செல்லுங்கள் என கூறுகிறார். அதற்கு கவிதாவும் அவரது கணவரும் என்னை ராஜினாமா செய்யும்படி சொல்ல நீ யார், ராஜினாமா எல்லாம் செய்ய முடியாது என்கின்றனர்.
நேரம் சொல்லிட்டு தானடா மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டு இருக்க, முடியாது புடுங்கின்னு.
முடியாதுடா, போடா. முடியாது, போடா.
ஏரியாவை கிளீனா வச்சுக்க முடியலன்னா
முடியாதுடா, முடியாது.
முடியாதுடா, முடியாதுடா.
ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க.
சொல்றதுக்கு என்ன விஷயம்?
நீ யாரா புடிச்சு சொல்றீங்க?
அவங்கள சொல்லு. ஏய், முடியாதுடா,
வார்டை உங்களால கவனிச்சுக்க முடியல, முடியலன்னா
டேய், உனக்கு நேரம் போயிரு.
ரிசைன் பண்ண முடியாது.
கிளம்பிருங்க.
டேய் நீ வாங்க.
முடியாதுடா,
நீ புடுங்கு,
வார்டை கிளீனா வச்சுக்க முடியல,
முடியாதுடா.
நீ போ.
ஓகே நான் பாத்துக்கிறேன்.
ஏய், போடா, நீ போய் பாத்துக்கடா.
அப்புறம் எதுக்கு வந்து இங்க கத்திட்டு இருக்கீங்க?
நான் வந்து கத்துவேன்.
உங்க அம்மா.
யார்றா?
உங்க வார்டுன்னு சொல்றதுக்கு முதல்ல இதெல்லாம் கிளீனா வைங்க.
பண்ண முடியாது. உன்னால முடிஞ்சா நீ கிளியர் பண்ணு.
அதற்கு அந்த இளைஞர் வார்டை சுத்தம் செய்ய முடியாவிட்டால் ஏன் இங்கு வந்து கத்துறீங்க என கேட்க கவிதா அவ்வளவு அக்கறை இருந்தால் நீயே வந்து சுத்தம் செய்டா பாப்போம் என கோபமாக கூறுகிறார். மேலும் இந்த சமயத்தில் பெண் ஒருவர் வாலிபருக்கு ஆதரவாக வர அவரிடம் கவிதாவின் ஆதரவாளர்கள் நீ எங்களுக்கு ஓட்டு போட்டியா என கேட்கின்றனர். அப்போது வாலிபர் குறுக்கிட கவிதாவின் கணவர் அவரை ஓங்கி கன்னம் மற்றும் கழுத்தில் தாக்கினார். இதில் தரையில் பொத்தென விழுந்த வாலிபரின் கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது அந்த வாலிபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையேதான் வாலிபரிடம் congress counciller கவிதா வாக்குவாதம் செய்வதும் கவிதாவின் கணவர் வாலிபரை தாக்கும் வீடியோ இணையதளங்களில் வெளியாகி வேகமாக பரவி வருகிறது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது கடும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர்.